Hi viewers, welcome to Elite Properties. This is Prabhu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் பிஃபோர் தான் வந்து இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பிஹெச்கேவாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஹோம் தேட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து வீடு ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து metro water and bore water ரெண்டுமே அவைலபிள். கிச்சன் பொறுத்தளவுக்கு ஆஸ் அ வாஸ்துப்படி சவுத் ஈஸ்டில் கொடுத்துருக்காங்க. அண்ணாநகர் சரௌண்டிங், வில்லிவாக்கம், கொளத்தூர் இந்த சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோ அப்படி இல்லைனாக்கா ஒரு வில்லாமெண்ட்டோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து வீடு வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூ வந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் மட்டும் ஒன்று போட்டு விட்டுடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஒவ்வொன்றுத்தையும் நம்ம எல்லாத்தையும் பார்த்துருவோம். இந்த ரோடு டோட்டலாக வந்து இந்த நாலு ரோடு ஜங்ஷன் மாதிரி இருக்கும். அது எல்லாமே ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க. இந்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த ரோட்டில் தான் இருக்குது. இது கரெக்டாக வந்து ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இருக்குது இல்லையா, கொளத்தூர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டிலேருந்து ஒரு நைன் ஃபிஃப்டி மீட்டரில் இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நியூலி வந்து இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து கம்ப்ளீட் பண்ணது. இது முன்னாடி கேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க வித் கேட்டோட. உங்களுக்கு வந்து கலர் தீம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரெசிவாக தான் இருந்தது பார்க்கும்போது. உள்ளே ஃபுல்லாக ஃபாக் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. வீடு பொறுத்தளவுக்கு நல்லா ஹைட்டில் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனாலும் வந்து இந்த கார் பார்க்கிங் அளவுக்கு தான் ரோடு வரும். அந்தளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்டெப்பு கொடுத்து உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி ஃபாக் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு வாட்டர் இருக்குது, metro water and bore water. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வாட்டர் சம்பு. இது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போர். அது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து ரெண்டு அடி கேப் கொடுத்துருக்காங்க. இது வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த சைடு போயிட்டு காமிக்கிறேன் நான் எந்த அளவுக்கு இருக்குன்றது. உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லேயும் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
ஸ்டெப்ஸை பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது லாபம் நஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா லாபத்தில் முடியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ள வீட்டில் கால் எடுத்து வைக்கும்போது ஸோ அதே போல் கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க, ஃப்ரேம் அண்டு டோர்ஸை பொறுத்தளவுக்கும். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா land area nine ten square ஃபீட்டும் build-up area வந்து த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ரெண்டு இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த வீடுக்குள்ளே என்ட்ரானாலே உங்களுக்கு வந்து நல்ல பிரைட்னஸ் இருக்கும். உங்களுக்கு டயல் வந்து அந்தளவுக்கு வந்து எடுத்து கொடுக்குது. ப்ளஸ் வந்து வால் கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுக்கு ரெண்டு டயல் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங், அந்த அந்த கிராண்ட் லுக்கும் வந்து உள்ளே வந்தோடனே அந்த டூப்ளெக்ஸ் டைப்பில் எப்பவுமே வந்து உள்ளே ஸ்டெப்ஸ் போகும்போது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு வீடை பார்க்குறதுக்கு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ட்டு செவன்டீன் ஃபீட் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது? நல்லா இருக்கு இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஓரளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிச்சன் பார்த்துருவோம் நம்ம. கிச்சன் பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ஆறுக்கு பன்னெண்டு சைஸ் இது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வைக்கலாம். உங்களுக்கு வந்து டிஷ்வாஷரும் வந்து வச்சுக்க முடியும். அந்தளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வார்ட்ரோப் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். உங்களுக்கு கிச்சன்லேயும் ஃபுல் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டாப் பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு வந்து ரெட் கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாகவே இருந்தது. சிங்க் பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு metro water and bore water ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல இன்டீரியர் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் அந்த வீடு. ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விண்டோ கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஓரளவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த வீடை பொறுத்தளவுக்கும். உங்களுக்கு லிஃப்ட்டு வேணும்னா இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் லேக் ருபி தான் ஆகும். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போகிற அளவுக்கு லிஃப்ட்லாம் இருக்குது. ஸோ லிஃப்ட்டு போடணுன்ற ஒரு ஐடியா இருந்ததுனாக்கா நீங்கள் அதை வந்து யோசிச்சு பாருங்கள். இங்கே ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா கீழே தான் டைனிங் இருக்குது இல்லையா, ஸோ அதனால் இங்கே ஒரு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் first bedroom with attach bathroom. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ட்டு தேர்ட்டின் ஃபீட்டு. இது இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் ஃபால் சீலிங் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃபாக் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு விண்டோ, அது பேக் சைடு விண்டோ, அது சேம் ஒரு நல்ல பிரைட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு லைட் போட்டாலே போதும், அந்தளவுக்கு நல்லா வெளிச்சமாக இருந்தது.
பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு பேரிவேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் டோர் பொறுத்தளவுக்கு யூபிவிசி தான். ஆல்ரெடி வந்து லோக்கலாக ஒன்று போட்டிருந்தாங்க, அது வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகாததுனால ஸோ ஜஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபுல்ஃபில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே எடுத்துமே அந்த டோரை வச்சுட்டு இது வந்து புது டோர் போட்டிருக்காங்க. அந்த டோர் கூட நான் வீடியோவோட எண்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டெப்ஸை பொறுத்தளவுக்கும் வந்து ரொம்ப முக்கியம். அந்த டூப்ளெக்ஸ் ஹவுஸுக்கு பொறுத்தளவுக்கும் ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் வந்து ஒரு வீட்டினுடைய அழகே எடுத்து கொடுக்கும். ஸோ அதை வந்து குறை வைக்காமல் வந்து ஓரளவுக்கு எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஸ்டெப்ஸை பொறுத்தளவுக்கும் ரெட் கலர் கிரானைட்டில் ஆன்டிஸ்கிட் மார்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபாக் லைட் இருக்கும். நைட் டைமில் வந்து எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெறும் ஃபாக் லைட் மட்டும் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும் வீட்டுக்கு. ஸோ இது வந்து நம்ம நிற்கிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். இங்கேயும் வந்து ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஃபாக் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ட்டு ஃபோர்டீன் ஃபீட்டு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் இதில் மெஷர்மெண்ட் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சைடு ஸ்பேஸும் அந்த சைடு ஸ்பேஸும் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸு கீழே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது, ஒரு ஃபைவ் ஃபீட் ஹைட் இருக்குது. இது வந்து ஒரு டேபிள் போட்டு ஒரு சிஸ்டம் வச்சுட்டு ஒரு சேர் போடுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தெரியும், ஆனால் நேரில் வரும்போது நல்லாயிருக்கும். இல்லை ஒரு பெட்டு இருக்காங்க வீட்டில் அப்படின்னாக்கா அந்த பெட்டுக்கு வந்து ஒரு இடம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது இங்கேயும் வந்து ஒரு மூணு டோர் உள்ள ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் வந்து ரோட் சைடில் இருக்க பெட்ரூம் பார்த்துருவோம். ஸோ இந்த பெட்ரூமோடைய சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெல் இன்ட்டு தேர்ட்டின் ஃபீட் கொடுத்துருக்காங்க. அது வித்து லாஃப்ட்லாம் வச்சுருக்காங்க. எல் ஷேப்பில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ வார்ட்ரோப்லாம் பண்ணிங்கன்னா உண்மையிலே வந்து வீடு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு ஒரு விண்டோ வந்து பால்கனி சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனியோடைய சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெல் இன்ட்டு த்ரீ ஃபீட்டு.
கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒன்று, ஆப்போசிட்டில் இருக்கலையே அந்த பெட்ரூம் ஒன்று. உங்களுக்கு வந்து செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ப்ளஸ் வந்து ஒரு பெரிய ஹோம் தேட்டரும் இருக்குது, அதை பார்த்துருவோம். இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பொறுத்தளவுக்கும் இது ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க இங்கே. இதுவும் பேரிவேர் ஃபிட்டிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஹேண்ட் வாஷுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க கனெக்ஷன், வேணுன்னா வச்சுக்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பெட்ரூம் நம்ம பார்க்குறோம் இப்போ. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ட்டு தேர்ட்டின் ஃபீட் இது. ஸோ இதுவும் ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங் கொடுத்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஃப்ட்டு எல்லா பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஒன் சைடு இல்லை, டபுள் சைடு வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதே சேம் தான் அது. ஸோ இப்போ வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் போயிடுவோம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கும் வந்து எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்தந்த இடத்துலாம் வந்து உங்களுக்கு விண்டோ வச்ச மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் என்ன ஸ்டைலில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு மூணு விண்டோ வந்து ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஸ்டைலிஷாகவும் இருக்குது உங்களுக்கு வந்து, அதே சமயம் வந்து கொஞ்சம் செக்யூர்டாக இருக்க மாதிரி இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபுல்லாக வந்து இந்த சைடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஓப்பனாக கொடுத்துருப்பாங்க. இது ஓப்பனாக கொடுத்ததுனால ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஜிம்மும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹோம் தேட்டரும் பண்ண முடியும் ஈஸியாக. அந்தளவுக்கு வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்குது. ஸோ இந்த ஃப்ளோரை பொறுத்தளவுக்கும் ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க வித்து பால்கனியோட. இதனுடைய ஃப்ளோரோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மட்டும் உங்களுக்கு ரூம் எக்ஸப்ட் ரூம் தவிர்த்து வந்து twenty nine into eighteen feet கொடுத்துருக்காங்க அது. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே டெரஸ் போகுது. ஸோ அப்படியே நான் பின்னாடி வரேன் பாருங்கள் இந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்றது. ஸோ சில பேர் வந்து இதை அப்படியே ஓப்பனாகவே வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை வந்து ஏதாவது சம்திங் வீட்டில் குழந்தைங்க இருந்தாக்கா விளையாடுறதுக்கு ஒரு இடமாவோ, இல்லை வந்து சம்திங் ஏதோ ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு வீட்டில் ஒரு இடம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க. இது வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபோர்த்து பெட்ரூம் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போ. அது இந்த ரூம் பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு வித் பால்கனியோடு இருக்குது. ரோட் சைடில் எல்லா பால்கனியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க.
இந்த மனையோட சைஸ் பார்த்தீங்கன்னா வித்து வந்து டுவெண்ட்டி, லென்த்து வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபீட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கல, அந்தளவுக்கு நல்லா நீட்டாக இருந்தது எல்லாமே. இது வந்து காமன் டாய்லெட் இது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஜிம்மும் ப்ளஸ் வந்து ஒரு ஹோம் தேட்டரும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து எல்லாமே உங்களுக்கு உள்ளே அடங்குன மாதிரி ஆகிடும். அந்தளவுக்கு ஸ்பேஸும் நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம டெரஸ் பார்த்துருவோம். ஸோ ஒரு கார் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விட முடியும், ஒரு ரெண்டு பைக்கை நிறுத்த முடியும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கார் இன்னும் அடிஷ்னலாக இருக்குன்னாலும் ஆப்போசிட்டில் நிறுத்துறதுக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து ஓப்பன் பார்க்காக நிறுத்திக்க முடியும். இல்லை வீட்டுக்கு யாராவது ஒரு நாலஞ்சு கார் வருதுனாலும் உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடுன்றதுனால நல்ல ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஸோ டெரஸ் பொறுத்தளவுக்கும் வந்து உங்களுக்கு ஈட்ரூஃப் டைல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், சரௌண்டிங்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏரியா இந்த நல்ல ஏரியா அது உங்களுக்கு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இது அந்த பாத்ரூம் டோர்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கு கீழே வச்சுருக்காங்க பாருங்கள், டேங்க் கீழே. ஸோ இங்கே கூட நீங்கள் ஒரு ரூம் மாதிரி வந்து ஒரு போட்டுக்கலாம், நீங்கள் ஒரு வாஷ் ஏரியா மாதிரி வச்சு பண்ண முடியும் அதை நீங்கள். ஸோ செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு சுவிட்சஸும் இங்கே கொடுத்துருக்காங்க ப்ளக் பாயிண்ட்டோட. இந்த ப்ராப்பர்ட்டிக்கான ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நெகோஷியேட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் போட்டிருக்க ரேட்டை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து மைண்டில் வச்சுக்காதீங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், பார்த்துட்டு நம்ம நெகோஷியேட் பண்ணி நம்ம பட்ஜெட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரை பண்ணி ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு இல்லை ரேட் அதிகமாக இருக்குன்ற ஒரு கான்செப்ட் எப்பயுமே மைண்டில் வச்சுக்காதீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தா தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். வீடியோட பிகினிங்கில் சொல்லியிருப்பேன், வீடை சுற்றி வந்து டூ ஃபீட் கேப் விட்ருப்பாங்கன்னு, அதுதான் இது. இந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் கண்டினியூஸாக வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.